Hi friends, welcome to Metro Story. Yes, நமக்கு இப்போ வந்து ஒரு பிடிஎஸ் கிடச்சிருக்கு. குமரன் அந்தன் நம்ம ஐயப்பன் இருக்கா இல்லையா, அவங்க ரெண்டு பேர் தான் கோஆர்டினேட்டராக நின்று அவங்க வந்து செல்ஃபிஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு டூ கிளிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஷேர் மூவிங் தான், மூவிங் பிக்சர் மாதிரி லைட்டாக ஷேக் ஆன மாதிரி ஒரு டூ கிளிப்ஸு. ஸோ அதை தான் உங்களுக்கு அப்டேட் பண்ண வந்திருக்கேன். அவங்க வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஐயப்பன் வந்து நம்ம சீரியலில் வந்து ஃபுல் ரோலில் இருக்கிறாரு. எல்லார் கூடயும் வந்து அட்டாச்மெண்ட் ஆகிறார் ரோலில். ஸோ ஆக்சுவலி நம்ம குமரன் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து ஜாலி டைப் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து இப்போ நான் ஐயப்பன் சீன்ஸ் எல்லாம் கோஆர்டினேட் வரனால அவர் கூட வந்து அட்டாச் ஆகிருக்கிறாரு. நம்ம ஐயப்பனும் அட்டாச் ஆகிட்டாரு, குமரன் அட்டாச் ஆகிட்டாரு. அவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போது ஒரு கிளிப்ஸ் எடுத்து நம்ம கொடுத்துருக்காங்க. பிடிஎஸ் மேபி வந்து அவங்க ஷார்ட்லாம் போயிட்டு இருக்கனால ஷூட்டிங் ஸ்பாட்டு. குமரன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து அஜய் கூட வந்து செம்மையாக மிங்கிள் ஆவார். பட் பிடிஎஸ் நமக்கு அந்த அளவுக்கு வந்து அஜய் வந்து குமரன் வந்து கொடுத்ததில்லை. பட் அவங்க செட்டில் வந்து அஜய் சும்மா அப்படி கண்ணை மிஸ்ஸாக போதும், குமரனும் சிக்னல் கொடுத்து ரெண்டு பேருமே வந்து போயிடுவாங்க. <laughs> எஸ், அதுக்காக திடீர்னு பாண்டிச்சேரி போயிடுவாங்க ரெண்டு பேரும். அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து இருந்தாங்க. பட் is as of no இப்போ வந்து அஜய்க்கு வந்து ஷூட் இல்லை, அதனால குமரன் வந்து இப்போ இருக்கிறாரு. இப்போ இவங்க கூட ஒரு மிங்கிள்மெண்ட்டில் நல்லா ஒரு சூப்பராக ஒரு சீன்ஸ்லாம் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வரக்கூடிய சீரியலும் அப்கமிங் அந்த பிடிஎஸ் எதுவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.